அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வாடகை வந்து மூவாயிரரூவா. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வரும். வீடு வந்து கீழ் வீடு. லொக்கேஷன் வந்து மதுரை ஆரப்பாளையத்துக்கு பக்கத்தில் வரும். மெயினான ஏரியா. வாடகை மூவாயிரரூவா. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். வாடகை ரொம்ப கம்மி, மூவாயிரரூவா. வீடும் நார்மலாக தான் இருக்கும், ரொம்ப ராயலாலாம் இருக்காது, சுமாரான வீடு தான். வாசல் வந்து மேற்கு பார்த்த வாசல். வீடு வந்து கீழ் வீடு. தண்ணி வசதி இருக்குது. பைக் நிப்பாட்டிக்கலாம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். மதுரை ஆரப்பாளையத்துக்கு பக்கத்தில் இருக்குது வீடு.